இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய மீஷோ ப்ராடக்ட்ஸ் நான் வாங்கியிருக்கேன். ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஷார்ட்லயும் ரிவ்யூ கொடுக்குறேன். கீழே லாங் வீடியோல லிங்க், அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இன்ஸ்டால பாக்குறீங்கன்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு லிங்க் வந்துருங்க. இந்த மாதிரியான மீஷோவோட ரிவ்யூ ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரான இப்ப வந்து வரலட்சுமி பூஜா வருது, அதனால வந்து பிளைன் பேங்கிள்ஸ் வாங்கினேன். அதோட சேர்த்து பார்டர் பேங்கிள்ஸ் 9 டஜன் பிளைன் பேங்கிள்ஸ், அதோட சேர்ந்து பார்டர் பேங்கிள்ஸ் வாங்கினாங்க. ரொம்ப சூப்பரா வந்திருந்தது. மோஸ்ட்லி இதுலயே எல்லா கலரும் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் ஆகி இருந்தது. உங்களுக்கு வந்து காட்டுற பாருங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது. நான் வந்து 2.4 சைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுல 2.2ல இருந்து 2. உங்களுக்கு 8 வரைக்கும் இருக்கு. நான் ப்ரீபெய்ட் புக்கிங் போட்டங்காட்டி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்ல வந்து நான் என்னால வந்து வாங்க முடிஞ்சுச்சு. நீங்களும் ப்ரீபெய்ட் புக்கிங் போடுறீங்கன்னா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து 287க்கு நான் ப்ரீபெய்ட் புக்கிங்ல வாங்கினேன். இங்க பாருங்க, மோஸ்ட்லி எல்லா கலர்ஸுமே இதுல வந்து அட்டாச்சா இருக்கு. டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் எல்லாமே வந்துருது. இதோட சேர்ந்து கோல்டன் கலர்ல பார்டர் பேங்கிள்ஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்ணாடி பேங்கிள்ஸ் தான். பேக்கிங் எல்லாம் பக்காவா பண்ணி சூப்பரா வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட லிங்க் வந்து லாங் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டால பாக்குறீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன். சோ பார்த்துட்டு வேணும்னா நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சூப்பர்வான பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீஷோ.